தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கூட்டணி சார்பாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவு கோரி பரமக்குடியில் வாகன பேரணி வாயிலாக ஜே பி நட்டா பிரச்சாரம் மேற்கொண்டார். இதற்காக ஹெலிகாப்டர் மூலம் தனியார் பள்ளி மைதானத்தில் வந்திறங்கிய அவர் கிருஷ்ணா தியேட்டர் அருகிலிருந்து வாகன பேரணியை தொடங்கினார். சந்தை திடல், பேருந்து நிலையம், ஆர்ச் வழியாக காந்தி சிலை அருகே பேரணி நிறைவடைந்தது.
நமது சின்னம், நமது சின்னம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், ஐயா ஓபிஎஸ் அவர்களின் சின்னம்.
Very senior leader और बहुत ही अनुभवी नेता है, very mature leader, and he has been always fighting for the cause of Tamil Nadu. Tamil Nadu के लिए हमेशा ये अपनी आवाज उठाते रहे हैं और दिल्ली में भी ऐसे ही नेता की मोदी जी को भी जरूरत है और मोदी जी के लिए भी ऐसे नेता का आना जरूरी है।
முன்னதாக தாமரை சின்னம் பொறித்த துண்டுடன் வாகனத்தில் ஏறிய நட்டா அருகில் ஓபிஎஸ் பலாப்பழம் சின்னம் பொறித்த துண்டுடன் இருந்ததைக் கண்டு குழப்பமடைந்தார். இதையடுத்து அதே போன்றதொரு துண்டை உடனடியாக எடுத்து வர கூறி அணிந்து கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டின் திறமையான அரசியல்வாதிகளில் ஓபிஎஸ் ஒருவர் என்று புகழாரம் சூட்டினார். பரமக்குடியில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு தென்காசிக்கு நட்டா புறப்பட்டார். அப்போது கட்சியினர் கொடுத்த சால்வைகளை வாங்காமல் அவற்றை தொட மட்டும் செய்ததால் அவர்கள் அதிருப்தி அடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.